யதார்த்த யோகி செகான்ஜி பதில்கள். கேள்வி எட்டு. காமத்திற்கும் தியானத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன? பாலுணர்வை கீழ்நிலை சக்தியாக மட்டும் பயன்படுத்தினால் அது காமம். அதனை விழிப்புணர்வால் மடைமாற்றினால் தியானமாகிறது. காமத்தை அனுபவிக்க எதிர்பாலினர் தேவை. அதாவது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தேவை. தியானிக்க யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. இதற்கு விழிப்புணர்வு மட்டும்தான் தேவை. காமத்தின் உச்சத்தில் மனித மனம் தற்காலிகமாக சில மணித்துளிகள் ஓய்வு நிலைக்கு சென்று திரும்பும். ஆனால் தியானத்தில் மனதை நாம் நினைக்கும் அளவுக்கு காலத்தை நீட்டலாம், குறைக்கலாம். காமத்தை அனுபவிக்க மற்றவர்களை சார்ந்திருக்கவே தூண்டும். தியானிக்க யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. காமத்தை உடல் தளத்திலேயே முடக்கினால் அது சேர் சகதியாக நாறத் தொடங்கிவிடும். காம உணர்வை விழிப்புடன் கவனித்து அனுபவித்து கடந்தால் அது தியானமாக மடைமாற்றமாகி மனம் வீசத் தொடங்கிவிடும்.